இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய பதிவானது சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிரன் என்பது பொதுவாக சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு அதிபதி, அதே சமயத்தில் களத்திர காரகன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த சுக்கிர பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். ஸோ இது எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வருகின்ற அந்த ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை, அதாவது இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய அந்த சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறது. அந்த சுக்கிர பெயர்ச்சியால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் என்பதை டீட்டெயிலா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன் தரும், எப்படி இருக்கும்? சித்திரை மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன நன்மை அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கும்போது, இந்த சுக்கிரனுங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு யாருன்னா அவருடைய ராசி அதிபதி, லக்ன அதிபதி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியும் அவரே. ஸோ இதுவரைக்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்திலிருந்து வந்த சுக்கிரன் இப்ப எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்ப எட்டாம் இடம் வலிமை பெறுகிறது. அப்ப எட்டாம் இடம் வலிமை பெற்றாலே அந்த ஜாதகர் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது வேலைக்காக, வியாபாரத்துக்காக அல்லது தொழிலுக்காக தன்னுடைய ஊரை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் என்பது இந்த சுக்கிர பெயர்ச்சியால் நிச்சயம் உருவாக்கப் போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம்.
அதே போல அந்த எட்டாம் இடம் என்பது என்ன, ஒரு வலி வேதனை என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அப்போ திடீர் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் உங்களுடைய சொந்த முயற்சியால. ஸோ இதுவரைக்கு வேலை இல்லாத இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் திடீர் என்று உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைத்து கொடுக்கும். அப்போ ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருந்தீங்க, ஒரு ரிசல்ட்டு கிடைக்கல, எப்போ கிடைக்கும் என்னன்னு காத்து கொண்டு இருக்கின்ற இந்த துலாமுக்கு இன்ப அதிர்ச்சியாக சக்சஸ்ங்கிற ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக அமையும். இப்போ நிறைய இந்த துலாம் ராசி என்பர்கள் வெளி மாநிலம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வெளிநாட்டின் மூலமாக தனம் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது, வெளி மாநிலத்தின் மூலமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மறைந்துள்ள பணம், அதாவது பணம் எங்கேயோ ஒரு இடத்துல லாக்காய் இருந்தது என்று நினைத்து அதன் மூலமாக வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த பணம் ரிட்டர்ன் வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஷேர் மார்க்கெட், இன்சூரன்ஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. அப்போ பொருளாதார முன்னேற்றம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பணம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன் அல்லவா? அப்ப அந்த கையிருப்பு பணக்காரகனான அந்த சுக்கிரன் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தில் பணம் கிடைக்க போகிறது, பொருளாதார உயர்வு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம், அதாவது லட்சங்களில் கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சி பலமும் கோடிகளை பணம் கொடுக்கக்கூடிய பெரும் பணத்துக்கு காரகனான இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பதினோராம் அதிபதியான அந்த சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும், அந்த குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக உங்க ராசியான துலாமை பார்ப்பதும் ஒரு சிறப்பு. அப்ப பணம் பொருளாதாரம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இந்த காலகட்டத்துல சொல்லலாம்.
ராசிநாதன் வலுப்பெறுகிறது. அப்ப ராசிநாதன் வலுப்பெறும் போது என்ன, தான் ராசியாக இருக்க தன்னுடைய தனித்திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். உங் உங்களை மற்றவர்களுக்கு வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய தன்னுடைய செல்வாக்கு, தன்னுடைய திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுவரைக்கும் நீங்க யாருக்குமே தெரியலன்னா கூட இப்போ இந்த காலகட்டம் நீங்க யார், எப்பேற்பட்டவர் என்பதை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக மதிப்பும் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது நிச்சயமாக அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ உங்க ராசிநாதன் வலுப்பெறுகிறார். அப்போ உங்க ராசிநாதன் வலுப்பெறுகின்ற போது அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கும் போது சுக்கிரனுடைய காரகத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன, ஒரு விற்பனையாகாத நிலம் விற்பனையாகும். அந்த நிலத்தை விற்று விட்டு புதுசா எதையாவது வாங்க வேண்டிய எண்ணம் உங்க மனசுல ஓடிக்கொண்டிருக்கும். அது சக்சஸ் ஆகும். ஸோ இந்த இடத்த விட்டுட்டு இந்த இடத்த வாங்குறது, அல்லது இந்த இடத்த விற்று விட்டு ஒரு புதிய வீடு வாங்குவது, புதுசா ஒரு வீடு கட்டுவது, அல்லது அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்குவது. ஸோ இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சிறப்பு பெறும். அப்போ சுக்கிரன் என்ன, வாகனத்துக்கு காரகர்த்தமாக இருக்கக்கூடியவர். அப்ப நான்காம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம் ஆறாம் இடத்துல இருக்கு. அப்ப கடனை வாங்கி ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். குரு பகவான், அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்க ராசியை பார்க்கிறார், உங்க முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய முயற்சியால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு புது உறவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அங்க ராகு இருக்கார். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய செலவு செஞ்சிருப்பீங்க. இப்போ ட்ரீட்மெண்ட்டால செயற்கை முறையில் கருவூட்டல் தன்மையினால குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. குழந்தை பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்போ அந்த சுக்கிர பகவான் இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரை சூரியனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அந்த சூரியனுங்கிறது யாரு? உங்களுக்கு பதினோராம் அதிபதி. அப்ப லாபஸ்தானத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் உங்க ராசி அதிபதி பிரயாணம் பண்ணும்போது நீங்கள் நினைத்தவாறு உங்களுக்கு லாபம் கிடைக்கும், அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலமாக உயர்வு உண்டு, கவர்மெண்ட்ல சில ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், இடமாற்றம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக அமையும். தந்தையின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம் கிடைக்கும். மின்சாரம் சம்பந்தப்பட்ட, ஒளி சம்பந்தப்பட்ட இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த துலாமுக்கு அமையும். அடுத்ததாக ஜூலை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அந்த சந்திரனுங்கிறது பத்தாம் அதிபதி. அப்போ தொழிலில் மாற்றம், தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்கள், தொழிலுக்காக டிராவல் பண்ணுவது, தொழிலுக்காக அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, கடல் கடந்து வாணிபம், எனது கடகம் அல்லவா, அவ கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். எதெல்லாம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனாக இருக்கிறதுனால அதையெல்லாம் சீர்படுத்துவதற்காக தொழிலில் சில அமைப்புகள், சில ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப ஜூலை மாதம் இருபதிலிருந்து இருபத்தஞ்சு வரை செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ செவ்வாய்ங்கிறது உங்க ஜாதகப்படி இரண்டுக்குரியவன், தனத்துக்கு ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் கூட்டாளிகள் ஸ்தானத்தின் அதிபதி. ஸோ அந்த காலத்தில் தனத்தை பெருக்கிக் கொள்வதற்கான அத்தனை அம்சங்களும் குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கக்கூடிய குடும்ப நபர்கள் ஒன்றிணைந்து சேர்ந்து ஒரு கூட்டுத் தொழிலை செய்யலாம், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டுத் தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஏற்பாடுகள், அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யலாம், அடிஷனலா எதையாவது பண்ணலாம் குடும்பத்தினுடைய அந்த வருமானத்தை பெருக்குவதற்கு. ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் நிச்சயமாக உருவாக்கும். ஸோ ஆக மொத்தம் எட்டில் இருக்கும்போது எட்டு என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம் அப்படின்னு சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம், திடீர் ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய இடம், திடீர் லக்கு கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சியால அதீதமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.